மறைமலை அடிகள் சொன்னாரு, இயேசு கிறிஸ்துக்கு 23 ஆண்டுகள் முன்னதாக பிறந்தவர், 31 ஆண்டுகள், 31 ஆண்டுகள் முன்னதாக பிறந்தவர் திருவள்ளுவர். மறைமலை அடிகளுடைய ஆராய்ச்சி, மறைமலை அடிகளுடைய ஆராய்ச்சி இயேசுநாதரை விட திருவள்ளுவர் 31 வருஷம் முந்தையவர் என்பதை கருணாநிதி முதலமைச்சராக இருக்கும்போது ஏற்றுக்கொண்டார். அப்பதான் திருவள்ளுவர் ஆண்டு அப்படின்னு ஒரு கான்செப்டை உருவாக்குனாங்க. ஏன் இயேசு கிறிஸ்துவே திருவள்ளுவருக்கு அப்புறம் 31 வருஷம் கழிச்சு பிறந்தவர் என்பது உண்மையானால், செயின்ட் தாமஸை பார்த்து தான் திருக்குறள் எழுதினாரு திருவள்ளுவர் என்பது எவ்வளவு பெரிய கட்டுக்கதை. இது ஸ்டாலின் ஆமான்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு, வெக்கமா இல்லையா? திமுக வெக்கமா இல்ல? திமுக காரன்னு சொல்லிக்கிறதுக்கு வெக்கமா இல்ல? எப்படி நீ வெக்கம் வரும் உனக்கு? உங்க முன்னோடி ஈவே ராமசாமி நாயுடு தான் சொன்னார்ல, திருக்குறள் தங்கத்தட்டில் வைக்கப்பட்ட மலம்னு சொன்னாரு. அவர் தந்தைன்னு கொண்டாடுறோம் தமிழ்நாட்டுல. தமிழ்நாட்டு மக்களுக்கு வெக்கம் இல்லை. துக்ளக் ஷோ சொல்வார்ல, யாருக்கும் வெட்கம் இல்லை, அப்பன் தவறு பிள்ளைக்கு தெரிந்தால் அவனுக்கும் வெட்கம் இல்லை, அத்தனை பேரையும் படைத்தானே அந்த சிவனுக்கும் வெட்கம் இல்லை. அது மாதிரி யாருக்கும் வெட்கம் இல்லை. சிலப்பதிகாரத்தை, கம்பராமாயணத்தை, திருக்குறளை, நம்ம நாட்டினுடைய போற்றுதலுக்குரிய தமிழ் அறிஞர்களை எல்லாம் எப்படிப்பட்ட வார்த்தைகள் அர்ச்சிச்சாங்க இவங்கெல்லாம். அதனுடைய விளைவைத்தான் நாம் அனுபவிச்சுட்டு இருக்கோம். இந்த டீகன்ஸ்ட்ரக்ஷன் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டில், வேற எந்த மாநிலத்திலும் இல்லை. அதனாலதான் இவன் திருக்குறளை கை வைக்கிறாங்க. ஏன் இப்படி திருக்குறள் மேல குறி வைக்கிறாங்க? காரணம் என்ன தெரியுமா? பொதுவா எல்லாருக்கும் ஆக நல்லவனாக இருந்துட்டு போகணும்னு வள்ளுவர் நினைச்சதுதான் காரணம் நினைக்கிறேன். இதே திருக்குறள்ல தாமரை கண்ணான் உலகுன்னு வருது. தாமரை கண்ணான் யாரு? நம்ம ஸ்ரீதேவி மூதேவின்னு சொல்றோம். மூதேவியை பத்தி சொல்றார் திருக்குறள்ல. அப்ப அதுவும் கிறிஸ்தவத்துல இருக்குதா? இந்திரனை பத்தி சொல்றார், இந்திரனின் சால பரிந்துன்னு சொல்றாரு திருவள்ளுவர் சொல்றாரு. வாமன அவதாரத்தை பத்தி சொல்றாரு, திருக்குறள்ல இருக்கு. ஒருமைக்கும் தான் பெற்ற கல்வி எழுமையும் ஏமா புடைத்துன்னு சொல்றாரு. இது வந்து விவிலியம், அது இது கிறிஸ்தவ கருத்தா? திருக்குறள் அறம் பொருள் இன்பம் என்று சொல்கிறது. உலகத்தின் எந்த நாகரிகமும் எந்த பண்பாடும் அதை ஏற்றுக்கொண்டதில்லை. அதை ஏற்றுக்கொள்கிற ஒரே பண்பாடு இந்துத்துவ பண்பாடு. அறத்துப்பாலின் இறுதி அதிகாரத்தில் ஊழ்வினை சொல்லப்பட்டிருக்கிறது. 10 பாடல் ஊழ்வினை சொல்லப்பட்டிருக்கிறது. ஊழ்வினையை ஏற்றுக்கொள்கிற எந்த சித்தாந்தமும் உலகத்தில் இல்லை. திருக்குறள் மாத்திரம்தான், இந்துத்துவம் மாத்திரம்தான் ஊழ்வினையை ஏற்றுக்கொள்கிறது. ஒருமைக்கும் தான் பெற்ற கல்வி எழுமைக்கும் ஏமா புடைத்து என்று 7 பிறவிகள் இருப்பதாக சொல்லுகிறது இந்துத்துவ சிந்தனை. இது கிறிஸ்தவமும் கிடையாது, இஸ்லாமும் கிடையாது, உலகத்தில் எந்த நாகரிகமும் கிடையாது. இது எப்படி உலக பொதுமறை ஆகும் என்று எனக்கு தெரியவில்லை. ஒருவேளை திருக்குறளுக்கு உலக பொதுமறை அந்தஸ்து கொடுக்க வேண்டும் என்று தமிழ்நாட்டில் அறிஞர்கள் ஆசைப்பட்டால் இந்துத்துவ சிந்தனை தான் உலக பொதுமறை என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்துத்துவம் தான் உலக பொதுமறை. அதை தவிர திருக்குறள்ல திருவள்ளுவர்ல எதுவும் சொல்லவில்லை. இந்திய இலக்கியங்கள் எல்லாம் திரும்ப திரும்ப சொல்வதெல்லாம் நான்கே நான்கு கருத்துக்கள் தான். அறம், பொருள், இன்பம், வீடு. இதை வடமொழி வார்த்தையில சொல்ல வேண்டும் என்றால் தர்ம, அர்த்த, காம, மோட்சம்.
அங்கே காளிதாசனும் சாணக்கியனும் வேதங்களும் உபநிடதங்களும் தர்ம அர்த்த காம மோட்சம் என்று எதை சொன்னார்களோ அதைத்தான் வள்ளுவன் அறம்பொருள் இன்பம் வீடுன்னு சொல்லியிருக்கிறான். இளங்கோவடிகள் அறம்பொருள் இன்பம் வீட்டுக்குள்ளதான் சிலப்பதிகாரம் எழுதியிருக்கிறார். அறம்பொருள் இன்பம் தானே இருக்கு, வீடு என்று ஒரு பால் இல்லையேன்னு கேட்கலாம். திருவிக்கா சொல்றாரு, வீடு திருக்குறள்ல இந்த மூன்று பால்களிலும் விரவி கிடப்பதுதான் வீடு அப்படின்னு சொல்றார். இது அங்கங்க திருத்தி இதுக்கு ஒரு வியாக்கியானம் கொடுத்து இதை கிறிஸ்தவ நூல் என்று நிரூபிக்க முயற்சித்து இந்த கூட்டமே திருவள்ளுவர் இந்துதான், திருவள்ளுவர் இந்துதான் என்று நிரூபிப்பதற்காக டிஃபென்ஸ் கேம் இல்லை இது. இது அஃபென்ஸ் கேம். திருவள்ளுவர் இந்து இல்லை என்றால் இந்த நாட்டில் யார் இந்து என்று கேட்கிற கேம் இது. யார் இந்து? திருவள்ளுவர் இந்து இல்லைன்னு மறுத்து விட்டால் யார் இந்துவா இருக்க முடியும்? இப்படிதான் ஒரு காலத்துல ராமகிருஷ்ண மடம் வந்து ராமகிருஷ்ண மிஷனே இந்து இல்லைன்னு சொல்லி ஒரு வாதம் வச்சாங்க. விவேகானந்தர் இந்து இல்லைன்னா யார் இந்து? அப்படி இந்த நாட்டில் ஒரு டி இந்துவைசேஷன் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த வார்த்தை ரொம்ப முக்கியமான வார்த்தை, டி இந்துவைசேஷன். இந்துவை இந்துவாக இருக்க செய்யாத ஒரு சித்தாந்தம் ஒரு 200 ஆண்டுகளாக ஓடிக்கொண்டிருக்கிறது. அதுக்கு தமிழ்நாட்டில் அது அதிகமாக அதை வளர்த்தெடுக்கிற சிந்தனை தான் இந்த திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்ற கழகம். இங்க இருக்கிற இடதுசாரிகள், பொது உடைமை பேசுறவன், சின்ன சின்ன பிரிஞ்சு குரூப்பு, இவங்க எல்லாம் அதை முன்னெடுத்து செல்கிற சக்திகள். இந்த அபாயத்தை நாம புரிந்து கொள்ளணும். இந்துக்களுக்கு என்ன பிரச்சனைனா, தனக்கு இருக்கிற அபாயமே தெரியாத ஒரு சமுதாயம் உலகத்துல இருக்குன்னா அது இந்து சமுதாயம் மாத்திரம்தான். டைனோசர்னு ஒரு பெரிய மிருகம் இருந்தது. அந்த மிருகம் அழிஞ்சே போச்சு. என்ன காரணம்? ஏன் டைனோசர் அழிந்தது? மிக நீண்ட வால் இருக்கும், மிக பிரம்மாண்டமான மிருகம், அதற்கு முன்னால யாரும் நிற்க முடியாது, அழித்து ஒழித்து விடும். ஆனாலும் அந்த நீண்ட வாலை பின்னால் இருந்து ஒரு மிருகம் அதை கடிச்சு சாப்பிட ஆரம்பிச்சா, தனது வாலை இன்னொரு மிருகம் கடித்துக் கொண்டிருக்கிறது, சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறதுன்னு இந்த டைனோசருக்கு தெரிவதற்கே 3 மணி நேரம் ஆகுமா? அந்த சென்ஸ் அவ்வளவு தூரம் வர்றதுக்கு. தெரியும் போது வால் காணாம போயிருக்கும். அது மாதிரி மிக பிரம்மாண்டமான இந்த இந்து சமுதாயம் தனக்கு ஒரு அபாயம் இருக்கிறது என்று புரிந்து கொள்வதற்கே 300 வருஷம் ஆகும்னா, உங்களை தூங்க விட மாட்டோம் டைனோசர் மாதிரி. அதை திரும்ப திரும்ப சொல்லுவதற்கு தான் இந்து மக்கள் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, மேடையில் இருக்கிற சாதுக்கள், சன்னியாசிகள் இவர்களை தூங்க விடக்கூடாது என்பதற்காகத்தான் இருக்கிறோம். திருத்தி திருத்தி என்ன வேணாலும் சொல்லலாம். நீங்க ஒரு கிறிஸ்தவ பாதிரியார் தியாகராஜ செட்டியாரை பார்ப்பதற்காக திருச்சிக்கு உறையூருக்கு போறாரு. தியாகராஜ செட்டியாரை பார்த்து, திருவள்ளுவர் திருக்குறளை தப்பா எழுதிட்டாரு, பல இடங்கள்ல எதுகை மோனை எல்லாம் இடிக்குது, அதனால நான் அதெல்லாம் மாற்றி எழுதியிருக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. தியாகராஜ செட்டியாருக்கு பெரிய ஆச்சரியம்.
துள்ளி குதிச்சு எழுந்துட்டார். திருக்குறள்ல திருவள்ளுவர் தப்பா எழுதியிருக்கிறாரா? என்னையா சொல்ற? இங்க பாருங்க, தக்கார் தகவிலார் என்பது அவரவர்தம் எச்சத்தால் காணப்படும். தக்கார் என்பதற்கும் எச்சத்தால் காணப்படும் என்பதற்கும் எதுகை சரியா வரல. அதனால நான் அதை மாற்றி எழுதியிருக்கிறேன். தக்கார் தகவிலார் என்பது அவரவர் மக்களால் காணப்படும் அப்படின்னு நான் மாற்றி எழுதியிருக்கிறேன் அப்படின்னு திருக்குறளை மாத்தி எழுதி காமிச்சா அந்த கிறிஸ்தவ பாதிரி. துடிச்சு போனார் தியாகராஜ செட்டியார். இந்த இடத்தை காலி பண்ணு, இல்லைன்னா என்ன நடக்கும் தெரியாது, என் மேல கொலை வழக்கு போட வச்சிடாதன்னு அந்த பாதிரியாரை விரட்டி விட்டார். அதே மாதிரி மதுரையில் ஐயா பாண்டித்துரை தேவர் இருந்தார், 4ஆம் தமிழ்ச் சங்கத்தை நிறுவியவர். அவரிடம் ஒரு கிறிஸ்தவ பாதிரியார் அச்சடித்த புஸ்தகத்தை கொண்டு வந்தான். திருக்குறள் ஆயிரக்கணக்கில் புஸ்தகம் அச்சடிச்சு, அதுல பல திருத்தங்கள். அதுல சொல்றான், முதல் குறளே திருவள்ளுவர் தப்பா எழுதி விட்டாரு. பாண்டித்துரை தேவர்கிட்ட சொல்றான், என்ன தப்பா எழுதினாரு? அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் இல்ல, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி சிகரம் முதற்றே உலகு, அப்படித்தான் இருக்கணும். ஆதி பகவன் என்ற வார்த்தை வரக்கூடாது. நான் அதை எனது ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்கிறேன், அதனால நான் அதை திருத்தி எழுதியிருக்கிறேன். பாண்டித்துரை தேவர் தியாகராஜ செட்டியார் மாதிரி கோவப்படலை. பாண்டித்துரை தேவர் அமைதியா கேட்டாரு, நீங்க எத்தனை புத்தகம் இந்த மாதிரி திருத்தி எழுதிய திருக்குறள் அச்சடிச்சிருக்கீங்கன்னு சொன்னாரு. ஒரு 1000 புத்தகம் அச்சடிச்சிருக்கிறேன்னு சொன்னாரு. அதையெல்லாம் எனக்கு விலைக்கு கொடுப்பீங்களான்னு கேட்டாரு. எல்லாம் விலைக்கு தர்றேன்னாரு. இந்த ஒரிஜினல் டெக்ஸ்டோட சேர்த்து கொடுத்துருவீங்களா, உங்ககிட்ட காப்பியே இருக்கக்கூடாது, அதுக்கு நான் விலை கொடுக்குறேன்னு சொன்னாரு தேவர். அதையும் வாங்கினாரு. அத்தனையும் அவர் கண்ணு முன்னால தீ வச்சு எரிச்சாரு பாண்டித்துரை தேவர். பாண்டித்துரை தேவர் தமிழுக்கு என்ன தொண்டு செய்தார் என்றால், தவறாக திருத்தி திரிபுவாதம் செய்யப்பட்ட திருக்குறளை தீயிட்டு அழித்தார் என்பதுதான் பாண்டித்துரை தேவருடைய சிறப்பு.
கனவுகள் குதிரையானால் பிச்சைக்காரர்கள் சவாரி செய்வார்கள்னு வெள்ளக்காரன் சொன்னாங்க. ஹெச் ராஜா இல்லை. உடனே வரம்பு மீறி ராஜா பேசுகிறானான்னு யாராவது நீங்கள் இது ஸ்டாலினை பற்றி தான் சொல்லிட்டீங்களோ அப்படின்னு எல்லாம் கேட்டுறக்கூடாது. அதுக்காக சொல்கிறேன் நான். ஸ்டாலின் ஒரு உண்மையை ஒப்புக்கொண்டு விட்டார். திமுகவை யாரும் தொட முடியாதுன்னு சொல்லி. பெரிய வியாதி இருந்தால் தொட்டு பார்ப்பானா யாராவது? அதனால தான் ஆர்கே நகர் மக்களே தொடவில்லையோ. இது கேட்டால் ஊடகத்தில் என்னவோ நோட்டாங்கிறான், கீட்டாங்கிறான், பீட்டாங்கிறான். நான் கேட்குறேன், திராவிட முன்னேற்ற கழகத்தை விட பிஜேபிக்கு 150 ஓட்டு கூடத்தான். ஏன்னா 17 கட்சி சேர்ந்து 23,000 ஓட்டுன்னா ஒரு ஒரு கட்சிக்கும் 1300 ஓட்டு தானே. திமுகவோட ஆவரேஜ் ஓட்டு எவ்வளவு? திமுக, காங்கிரஸ், மதிமுக, திருமாவளவன் எல்லாருமா சேர்ந்து 23,000 இல்லையா? நம்ம மட்டும் சுத்தம் ஸ்வயம் பிரகாசம், பிஜேபிக்கு ஓட்டு தனி, அதை விடுங்க. வைரமுத்துவான் அவரை பார்த்தாலே செக்கச்செவேர்னு கண்ணு ரெண்டும் பிதுங்கி இருக்கிறத பார்த்தா இவர் என்ன கவிஞர்? நீங்க பின்னாடி இருந்து கஞ்சா கவிஞர் எல்லாம் சொல்லப்படாது.
அவர் சொல்றாரு, ஆண்டாள் பெரியார் வாழ்க்கை பிறக்கவில்லை. வைரமுத்து அவ ஆத்தா பெற்றது 7வது நூற்றாண்டா. ஆண்டாளோட அம்மாக்கு பிரசவம் பார்த்தது யாரு? வைரமுத்துவுக்கு ஆத்தாளா? என்ன வாக்கொழுப்பு! அதுல என்னென்னவெல்லாம் பேசியிருக்காரு. இந்த ஹிந்து மதத்தை இழிவாக பேசிய வைரமுத்து உடனடியாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என நான் இந்த கூட்டத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன். இல்லை என்றால் இந்துக்களின் எதிர்ப்பை சம்பாதிக்க வேண்டியிருக்கும். மானங்கெட்ட கூட்டம் இந்த தமிழ்நாட்டில் இதே மாதிரியாக விபச்சாரிகளுக்கெல்லாம் தமிழ் என்கின்ற முகவரியை வைத்துக் கொண்டு இந்துக்களை, இந்து கடவுளர்களை அசிங்கப்படுத்துகின்ற, ஏளனப்படுத்துகின்ற ஒரு பேச்சு தைரியம் எவன்டா கொடுத்தது? நம்ம தான் கொடுத்ததுங்கிறேனா. இந்த மாதிரியாக முகமது நபியை பத்தி, முகமது நபியின் மனைவிகள் 9 பேரை பத்தி எவனாவது பேசியிருந்தா இத்தனை நேரம் இந்த வைரமுத்துவோட தலை கீழே உருண்டிருக்குமா இல்லையா? நாம மனங்கிட்டு போயிருக்கிறதுனால ஒரு வெட்டி வைரமுத்து பேசி விட்டாங்கிறேனா. அயோக்கியன், நீ எப்படிடா என் ஆண்டாள் தாயை பத்தி பேசுவ? மானங்கெட்டவனே மன்னிப்பு கேள், மானங்கெட்டவனே மன்னிப்பு கேள். நல்ல குடும்பத்தில் நீ பிறந்திருந்தீங்கன்னா இப்படி பேசியிருப்பியா? மானங்கெட்டவனே. பொண்டாட்டிய கவிதை எழுத சொல்லி அந்த கவிதையை வியாபாரம் பண்ணின ஒரு மானங்கெட்ட நபர்ல நீ, வெட்கங்கெட்டவனே. என் ஆண்டாளை பார்த்து தேவதாசிங்கிற நீ. அதோடு மாத்திரமல்ல, இந்த மானங்கெட்ட வைரமுத்து, இந்த வைரமுத்து போன்ற பெருவியாதி வந்தான். இந்த மாதிரி இருக்கிற அயோக்கியம் பக்கத்தில் உட்கார்ந்தா கூட தப்பா போகும். அவ்வளவு கேடு கட்டவன். ஆண்டாள் தாயாரை பற்றி என்னென்ன பேசியிருக்க நீ? பெரியாழ்வாருக்கு பிறக்கல, எங்கேருந்தோ எடுத்துன்னு வந்தார், அதனால தேவதாசியா நேர்ந்து விட்டாங்க. ஏய், சூடி கொடுத்த சுடற்கொடி அவள். 12 ஆழ்வார்களிலே ஒரு ஆழ்வார் ஆண்டாள். எங்கள் நாயன்மார்களை ஆண்டாள் ஆழ்வார்களை அசிங்கப்படுத்தி பேச நீ யாருன்னு கேட்கிறேன். என் ஆண்டாள் தாயாரை தேவதாசின்னு யார் பேசியிருப்பான்னா அப்படிப்பட்ட தாசிக்கு பிறந்தவன் தான் ஆண்டாளை பேசியிருப்பான். தாசிக்கு பிறந்தவன். என்ன கொழுப்பு உனக்கு? எவனாவது மேடை போட்டு கொடுத்தா பேசுவியா நீ? நான் சொல்றேன் ஹிந்து இளைஞர்களே, நாம நாமம் போட்டு பெருமாள் கோயிலுக்கு போனா பத்தாது, வைகுண்ட ஏகாதசிக்கு பெருமாள் கோயிலுக்கு போனா பத்தாது, இந்த வைரமுத்து போன்ற ஈன பிறவிகள் தாசி மகன்கள் இனிமேல் இந்த மாதிரி பேச துணியக்கூடாது. வாருங்கள் வீதிக்குன்னு கேட்கிறேன் நான். வாருங்கள் வீதிக்கு. யார் இவன்? யார் இவன்?
என் ஆண்டாளை பார்த்து தேவதாசிங்கிற நீ. அதோடு மட்டுமல்ல, இந்த மானங்கட்டவன் 7வது 8வது நூற்றாண்டை பற்றி பேசுகிறானா? பௌத்த சமண மதத்திற்கு இந்துக்கு வேறு யாரும் இந்துக்கள் மாறிவிடக் கூடாதுங்கிறதுக்காக இரவுதோறும் கதவை திறந்து வைத்து பெண்கள் மதம் மாறதை தடுத்தான்னு பேசியிருக்கான் இந்த மானங்கட்ட பய. இவனை வீதியில நடமாட விடலாமா? நீ எல்லாம் கவிப்பேரரசாடா, வெட்கம் கட்ட பயலே. என் ஆண்டாளை பற்றி பேசிவிட்டாய், நீ இந்து மதத்தை பற்றி பேசிவிட்டாய். நாத்திக மதங்கள் 2400 ஆண்டுகளுக்கு முன்பாக தோன்றிய சில காலங்களிலே தோற்று போய்விட்டன. வெளிநாட்டில் வேணா இருக்கலாம், பாரத தேசத்தில் கிடையாது. இஸ்லாமிய பயங்கரவாதிகளை வைத்துக் கொண்டு 1998 கோயம்புத்தூர்ல பாரத பிரதமர் லால் கிருஷ்ண அத்வானி அவர்கள் வருகின்ற சமயத்தில் 98 பிப்ரவரி 14ஆம் தேதி 13 இடங்களை குண்டு வைத்து 60 பேரை கொலை செய்த இஸ்லாமிய பயங்கரவாத கூட்டத்தை பின்னணியிலே வைத்துக் கொண்டு இந்த திருமாவளவன் என்கின்ற இஸ்லாமிய பயங்கரவாதிகளுடைய கைக்கூலி, அவர்கள் கொடுத்த காசுக்காக வடிவேல் சொல்ற மாதிரி வாங்கின காசுக்கு மேல கூவுறான். என்ன சொன்னார் திருமாவளவன்? தமிழகத்தில் இருக்கின்ற எல்லா சிவன் கோவில்களும் எல்லா பெருமாள் கோவில்களும் புத்த விகாரங்களை இடித்து கட்டியதுன்னு. இங்க வாங்குறேன் நான் திருமாவளவனை. இங்க திருவல்லிக்கேணியில் இருக்கிற பார்த்தசாரதி கோயில் எந்த புத்த விகாராடா இருந்தது? எந்த புத்த விகாரா? என் காமாட்சியம்மனுடைய காஞ்சிபுரத்தில் இருக்கிற காமாட்சியம்மன் கோயில் புத்த விகாரமா இருந்ததா? அரங்கநாதன் படுத்துறங்குகின்ற ஸ்ரீரங்கத்தில் புத்த விகாரா இருந்ததா? 4000 ஆண்டுக்கு முந்தைய கோயில். பௌத்தம் ஜெயினும் பிறப்பதற்கு முன்பாக இருந்த கோவில். எல்லா பயலுக்கும் கோவில் மேல இப்ப கண்ணு.